Siva Prasad bro, hi bro.
Hey, you fucking campers! S R B use camper.
ஏ திட்டுறான் பாரா. ஏ SRP fucking கேம்பஸ்ங்கிறான்டா.
Hey, bitch, camper.
You camper, you tell me, tell your name டா camper.
A Ninja place. இவன் இவன் பாபா கேங் ஆள் தானே
What
I am your father, bro.
இவன். டே
I
you camper,
டே
I am your
you
டே டே
father.
camper.
நில்றா டே நில்றா டே.
I am.
What the hell, what the hell.
ஜாக்கிரதையா ஆடுங்க.
அட அட டேய் டேய் டேய்
அவன் ஆக்கு
ஆ என் சைடு வந்து பொறுமை பொறுமை. ப்ளீஸ்.
டேய் நான் நெட்டு கொடுக்குறேன் திருடுறான்டா.
ஏய் கீழலாம் அடிடா. ஏய் கீழே வரல. ஆ வந்துச்சுடா வந்துச்சா. ஹீல் பண்றா ஹீல் பண்றா.
லூசு. ஏ டேவில இந்த பாட்டு வந்து கவர் வை, என் புல்லட் காலி.
இல்ல இல்ல அவன் வரல, அவனும் நம்பாதான்.
Attack the mark.
நம்ம
ஏய் எங்கடா போயிட்டு ஓடி வரா டேய்? இவன் எங்கடா எங்கடா இருந்தான் உள்ளாரா இந்த நாயி?
பாக்கி டிபிஎஸ் போட்டிருக்கேன் பாரு.
கீழே போய் வதம் பண்ணிட்டு வரேன்டா.
அவனா டிபிஎஸ் போட்டிருக்கேன்டாப்பா, எடுத்துக்கிறேன். எனக்கு இதுக்கு செட் ஆகாது.
நமக்கு ஒரு கண்ணே ஹெல்ப்
I'm out.
கருமமா இருக்கு.
பண்ணுங்க.
Need ammo.
ஆ பத்து பத்து புல்லட் போட்டிருக்கேன் பாரு.
Thank you.
இந்த போட்டு
ஒருத்தனை கார் நீட்ல அடிச்சிட்டேன்டா.
மோசம்.
லைஃப் இருந்தா தாங்கடா.
இல்ல ப்ரோ,
லைஃப் இல்லை, என்கிட்ட கன்று இல்லை. வெளியே வந்து நேடு போடுறான்டா அவன். நேடு போட்டு ஓடு ஈஸியா. டேய் ரெண்டு கண்ணு வச்சிருந்தா ஒன்றா ஒரு கண்ணு கொடுங்கடா, சாவடிச்சிடும்டா.
பெயின் கில்லர் லூஸ் விட்டானுங்கடா.
கீழே இருக்கடா கண்ணு, இங்க வாங்கடா.
போடாங்கடா, எங்கடாடா எங்கடா.
இதென்ன எடுத்துருங்கடா.
எல்லாத்துலையும் ஜீரோ புல்லட்.
ஏகேஎம் புல்லட் வேணா தரேன்டா, இந்தாடா.
கூட கூட
ஏன்னா அதுல என்கிட்ட இருபத்தி ரெண்டு புல்லட் தான் இருக்கு.
ஒரு கல்லு
கீழே குதிச்சுட்டு போமா.
கீழே உள்ள போய் அடிச்சிருமா.
அந்த சைடு தான் ஒருத்தர் குதிக்கணும். எல்லாரும் இப்போ இந்த பக்கத்து பண்ணா மேலே ஒருத்தர் குதிக்கணும்.
Form up on me.
கீழே தான் இருக்கியா?
அவன் பாமா பானி போட்டிருக்கான். கீழே போகண்டா வாடா.
அப்ப அண்டர் கிரவுண்ட் போகணுமாடா? அண்டர் கிரவுண்ட்ல இருக்கான்.
தெரியல முதல்ல எங்கடா. டேய் எங்கடா அண்டர் கிரவுண்டா? ஓகே சொல்லு.
Okay.
ஓகே வேண்டாம்,
என்ன போகிறீங்கடா, பம்பில் வச்சிருக்கேன்டா.
அண்டர் கிரவுண்ட் வந்துட்டேன்.
நான் கீழே வந்துட்டேன்.
இல்லடா மல்ல.
அண்டர் கிரவுண்டில் தான் இருப்பான்.
இல்ல இல்ல போயிட்டாங்க.
சொன்னானே பாக்கி இருக்கானா?
இல்ல இல்ல
No.
ஆ
நல்ல பசங்களாம் எனக்கு புதுசாக பெல் அடிக்கிறானு.
வாங்க போய் பெல் அடிக்கலாம்.
பெல்லடி பெல்லடி பெல்லடி, செருப்படி செருப்படி செருப்படி.
இந்த தடவை யார் பெல் அடிக்கணும்? ரூல்ஸ் ரூல்ஸ்
நீ ஏன் அடிச்சிட்டோம்?
அது பெல் அடிக்கிறதுல ரூல்ஸா? என்ன
ஆளுக்கு ஒரு மேட்ச் பெல்
அதான் ப்ரோ.
புதுசாக இருக்கு
அடிக்கிறது.
ஆளுக்கு ஒரு மேட்ச் ஒரு பெல் அடிக்கணுமா ப்ரோ?
நாங்கள் ரெண்டு பேர் அடிச்சிட்டோம், நீங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கீங்க.
ஐயா? அதே மாதிரி நீயும் ரூல்ஸ் போடுடா, ஆளுக்கு ஒரு மேட்ச் கன் யூஸ் பண்ணிக்கலான்னு. இந்த மாதிரி ரூல்ஸ் போட நான் இதுக்கு வேணா ஒத்துக்கிறேன். கன் வந்து எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கலாம் பொதுவாக சொல்கிறேன். ஒரு மேட்ச் எடுத்தா ஒரு மேட்ச் எடுத்தா அடுத்த மேட்ச் எடுக்கக்கூடாது, இன்னொருத்தருக்கு கண்ணை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் போடுங்க, நான் இதுக்கு ஒத்துக்கிறேன்.
நல்லா தான் இருக்கு ஐடியா. நல்லா தான் இருக்கு ஐடியா. நல்லா இருக்கு. நைன்டிஸ் இப்பவே ஆறு கிலாமே.
ஆமாம் ப்ரோ, மேலே மாட்டினால மொத்த பேர் வச்சு தீட்டிட்டேன். ரைட்,
ரூல்ஸ் போட்டிங்கன்னா அதுக்கு நான் கோஆப்ரேட் பண்ணுவேன்.
பெல்ல ஏறி போய் அடிச்சிடறேன்.
பேச மாட்டானுங்க.
நம்ம பேச்சுவார்த்தை
இது மட்டும்
ஏ நல்லா இருக்குதான்டா சொன்னேன் நானு.
கொடுக்க நானே பெல் அடிச்சிடண்டா.
ஓகே தான்டா, எனக்கு ஓகே தான்டா.
நல்லா இருக்குடா.
நான் பெல் அடிச்சிடண்டா, ஆளா விட்றா. நான் பெல் அடிச்சிடண்டா, விட்றா. இவ்வளோ நேரம் பேசுறேன். அடிக்கடா, அடிக்கணும்னாச்சும் அடிங்கடா.
அடிச்சிட்டான்.
நல்லா நாக்கா விடுங்க. நல்லா லூட் எடுத்துட்டு பாரு. எல்லாம் அடிக்கிறனாச்சும் அடிங்களேடா.
ஏன்னா ஒண்ணுமே இல்ல. எம்ஜி த்ரீ இருக்கா?
ஏறானுங்க பாரு. போ அங்கிட்டு போ.
ஏ
நேடி ஆம்ஸ்ட்ராங் லைஃப் இருந்தா கொடுங்கடா டே.
Thank you.
நைன்டி ஃபுல் மெட்கிட் போட்டிருக்கேன்.
எங்க
நான் இங்கே போட்டிருக்கேன் பாரு.
இங்க இருக்கிறியா? நான் இங்கிருந்து ஓடி வரணும். ஜூஸ் நெல்ல ஜூஸ் நாக்கானா பாத்தியா? எங்கடா டேபிள் இங்க இருக்குதா?
கையிலேயே வச்சுட்டு வெடிச்சிருச்சுடா. டேய் காப்பாத்துடா, வாடா வாடா வாடா. ஏ- ஏறுறான் ஏறுறான், இங்க வாங்க சீக்கிரம்.
ஏறவனை பாரு. ராக்கி ராக்கி நீ ஏறவனை பாரு.
ஏற பார்த்துட்டு இருக்கேன் நான். ஏற பார்த்துட்டு இருக்கேன்.
எல்லாரும் பாத்தீங்கன்னா யாரா ஹீல் பண்ணுவா நாரைகளா?
எர்ரா அவன் வந்தானா அடிச்சிருவான்டா. வந்தா படிக்கட்டுடா.
என்ன வந்துட்டான்
ஏ
அவன் நாக்கு பின்னாடி இன்னொரு ஒருத்த ஒரே ஒருத்தன். அவன் சரியான அடி அம்புட்டு தான்.
கேடா
இன்னும் கீழே இருந்து வரான் இன்னொருத்தன்.
இன்னொருத்தர் இருப்பான் இன்னொருத்தர் இருப்பான்.
கேட பாரு ராக்கி.
ராக்கி உன் பின்னாடியே ஆள் வந்துச்சு நினைக்கிறான். டீம் காலி எனக்கு தெரிஞ்சு கஷ்டம். ராக்கி கீழே சுத்தி இருக்கிறான்டா. டேவி அவனை கைவி, அவனை கை, அவனை கைவி.
லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். அப்படி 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 வா, அங்கதான் இருக்கான், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
Someone has been here.
Hi devil bro.
ஆ எங்க இருந்து தூக்கிட்டு வரான்னு தெரியலடா.
படிக்கட்டுல எல்லாம் ஓரம்லாம் கீழே இருந்துட்டு இருக்கிறான். ஜஸ்ட் அந்த படிக்கட்டு ஆளுதாடா.
என்ன
இல்லப்பா இந்த
அப்ப எவ்வளோ சவுண்டு நச்சு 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 நச்சுங்கன்னு வந்துட்டா ஜூஸ்.
Watch out!
அதான் சொன்னேனே.
ப்ரோ ப்ரோ அடுத்து என்ன? நான் தான் bleed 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 bro bleed bleed.
ரெண்டு பேருக்கு வேண்டாம், ரெண்டு பேருக்கு ஆளு கொடுத்து கை வச்சலாம். டக்கு விடுறேன்.
கீழே காம்பவுண்ட்ல இருக்கடா டேய். வந்தா
ஜூஸ் இன்சர் ரைட்ல ரைட்ல நிஞ்சா பிளேஸ் நிஞ்சா பிளேஸ். ஆள் தளத்துக்கு பின்னாடி பாரு. அழுத்தவன எனக்கு கை வை. டேபிள் டேபிள் டக்குனு கை டேபிள் டேபிள்.
சீக்கிரம்
யார விடாத அந்த இடத்துல. சரி நீ விட்றா. நீ நீ ஏன்டா போற? நீ வாடா.
என்எஸ்டா.
டேபிள் டேபிள சொன்னேன். டேபிள் போய் ஆடு.
ஏய் என்எஸ் என்எஸ்.
அதான்டா நீ
நானே விட்டனா செத்துருவேன். அவ்வளோதான். என்ன ஜோலி ஓவர் ஆயிரும்.
ஓ ப்ளீடா செத்தா லைஃப் இருக்குல்லடா.
அதுக்கு சொன்னேன்.
Thank you.
இருக்கு சரி, எதுக்கு அதை விடுங்க. அவன் கையில குத்தலாம்ல. ஒரே ஒருத்தனா இருக்கிறான். ஏதாச்சும் பண்ணுவோமா?
வரீங்களா?
எல்லாரும் சான்ஸ் இருக்குல்ல?
பக்கத்துல சொல்லிடுறேன் வரீங்களா?
இல்ல எல்லாரும் சான்ஸ் இருக்குல்ல. அவனை எத்தனை பேர் எனக்கு கீழே? ஒருத்தனா விளையாடுவான்டானாச்சு.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
மாலி நாக்கு ராக்கி நாக்கு
இன்னொரு மல்ட்ட போடுறான். அப்பனா அவன் ஹீல் பண்ணிட்டு இருக்கான் போல.
நம்பால இருந்துட்டு இருக்கிறான்.
எழுத்து கொளுத்து விட்டு கொளுத்து விட்ட எரியுது மாலான்னு இருப்பான்.
Thank you.
நவுல்றா நவுல்றா.
மாலா எரியுது மாலா அப்படின்னு இருப்பான்.
ஏய் நவுல்றா லூசு பயல.
எரியுதா மாலா?
உள்ள பா நெருப்புல வந்து அடி பண்றான். நான் நைஸ் வெளியே போங்கடா. வாய் பேசுறீங்க ஆள் செட்ல. இவனுக்கு சான்ஸே இல்லை போலயே, செத்து போயிட்டாங்க. ஒன்று
மாலா எரியுது மாலா எரியுதுன்னு இருப்பான்.
சீடா கேவலவாதி. காப்பாத்தானா காலுக்கு காலை பிடிச்சி நிக்கிறான். வா போலாம்.
சிக்ஸ் எக்ஸ் இருக்கிறா மேல.
அரே பாய், நம்பிள் ட்ராப் பண்ணதே தேவையில்லைன்னு சொல்லிட்டு தான். அதையே நீங்கள் போட்டுனீங்கன்னா நான் என்ன பண்ணேன்?
பாத்தியா? டேய் டேய் டேய்
சொல்லிட்டா இல்லடா அவன்கிட்ட.
ஏ நூறு பையில போடா. சான்ஸ் இருக்கிற டைம்ல ஏன்டா இங்க உருட்டிட்டு இருக்கிற?
அதே இடத்துல நிப்பேன் வா. ரெண்டராவது ரெண்டராவது ஹெவி ரெண்டரை
ரெண்டாவதுடா நின்னு நின்னு வருதுடா. ஏ லெஃப்ட்ல டிராப் வந்துருக்கு பாருங்க போ.
அதான் ரெண்டரை
டிராப்ல ஆள் இல்லையே.
ம் இல்ல
பிளாட் அடிச்சிருக்கான் பாரு.
ரெண்டரை பண்ற ஹெவி ஆகுதேப்பா.
டூ ஹண்ட்ரட்ல டூ ஹண்ட்ரட்ல பிளாட் வச்சிருக்கான் பாரு.
ஃபிளார் அடிச்சிருக்கான்.
இப்போ எழுப்புறான் போ.
அப்படியா? ஒன்றும் தெரியல.
ஃபிளார் அடிச்சிருக்கான்டா.
உனக்கு தெரிஞ்சாடா? செவன் செவன் தெரிஞ்சாடா? உனக்கு என்னடா தெரியல?
ஸ்பிளாரா நார்மல் டிராப் வருது.
எதுலடா இருக்கு எஃபிபி எனபிள் பண்றது?
ஸ்ட்ரைட்டா ஃபிளார் அடிச்சிருக்கான் பாருடா.
ஆமா மேலே இருக்குது. நான் கீழே பார்த்துட்டு
டேய் பிக்கி பேக் அடா அது. அந்த ஃபிளைட் பிக்கி பேக் தானே?
தெரியலையே.
ஆமா ரைட்ல போட்டு
எனேபிளாக கிடையாது.
ஏய் எஃபிபி எனபிள் எப்படிடா பண்றது?
எனேபிள் தான்டா அது இருக்குமே.
எதுல டிசபிள் இருக்கும் சில நேரத்துல. நமக்கு காட்டுலங்கிறாம்ல.
எங்க இருக்கும்டா?
தெரியல எனக்கு எதுவும் தெரியல.
செட்டிங்ஸ்ல தான்டா இருக்கும். கரெக்டா இருக்குன்னு தெரியலடா.
ஏய் யுசி எடுத்துட்டீங்களா? டேய் செத்தப்படலா கேங்கில் யுசியை தூக்கிட்டீங்கடா.
ஐயோ ஐயோ என்ன கண்ணடா இருந்துச்சு.
அம்மாசு கீழே போட்டு வச்சுக்கணும் பாரு.
அப்பாடா
வாங்க இந்த யுசியை இருக்கு பானில் உட்காந்து அடிக்குது. இன்னும் நம்மளுக்கு எவ்வளோ நிமிடம் இருக்கிறது என்று பார்த்தீர்களா?
ரெண்டரை ஆகுதுடா ரெண்டரை ஆகுதுடா.
இரண்டரை நிமிடங்கள் உள்ளன.
நாலு நிமிஷமா.
இரண்டரை நிமிஷம் நாலு நிமிஷமா உனக்கு உள்ள சண்டை போகுது.
ஆ ஃபைட் ஃபைட்டு.
பொச்சுனிக்கல ரீப்பர் இவங்க கொஞ்சம் நல்லா ஆடுவாங்க.
லெஃப்ட்ல போ லெஃப்ட்ல போ.
லெஃப்ட்ல பஸ் ஸ்மோக்கில் அடிச்சு சாவுறாங்க பாரு.
உள்ள உள்ள போ ஃபைட்டுக்கே போ.
சான்ஸ் ரெண்டரை நிமிஷம் தான் பார்த்து யூஸ் பண்ணி. மேலே நாக்கா எடுக்கிறான் பாரு. டேய் பின்னாடி பின்னாடி பழைய மாடி. ஜூஸ் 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 என்னடா பண்ற?
குனிஞ்சு என்னடா பண்ணிட்டு இருக்க?
குஞ்சா கூட
பாத்தியா? நான் அவன்
அழுத்து எல்லாரையும் அழுத்து.
அழுத்து எல்லாத்தையும் அழுத்து கத்துறான்.
நம்ம டீம் நினைச்சேன்டா.
ஜூஸ் சொல்லி கொடுக்குற எல்லாத்தையும் அழுத்து சொல்லி தரான்டா. கத்துறான்டா ஏதோ கத்துறான்டா ஆள் சாட்டில் கயமையா கயமையான்ட்டு.
டீம் நினைச்சேன்டா நானு.
ஏ நாயா அவன் பக்கத்துல நின்று என்னையும் டேபிளையும் போட்டு கொளுத்துறான்டா.
இல்லடா நான் இவன் அடிச்ச பின்னாடி குனிஞ்சிட்டு என்னடா பண்றான்?
நானும் பாக்குறேன்
இல்ல
என்னடா பண்றான் அவன்கிட்ட?
என்னடா கோழி பிடிச்சிட்டு இருக்கிறேன் குனிஞ்சு
ஆக்சுவலா நான் அவன் டீம்ல இருந்துகிட்டு உங்களை சுட்டு இருந்தேன் கொஞ்ச நேரமா.
இது பிசி
வாசனை நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம ஆளுன்னு.
கேமா ப்ரோ? டவுன்லோட் பண்ணோம் ப்ரோ. டவுன்லோட் போட்டா இருக்கும் ப்ரோ.
கரெக்டா ப்ரோ.
என்ன ப்ரோ பண்றது? பிசி கேம் டவுன்லோட் போட்டு டவுன்லோட் ஆக மாட்டேங்குது. லெவல் செவன்ட்டி தெரியுமா?
மலைக்கு மேல ஆளுக்கிறான். ஆனா எத்தனை பேருக்கிறான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கொன்றுவான். இதோட முடிஞ்சா சகாப்தம்.
இல்லடா இல்லடா கீழ இருந்து அடி போடா. அதுவும் மலையில இருந்து அடி போடா.
ஆமா கீழ இருந்து போனோம்னா போயிடலாம்.
அப்படி லெஃப்ட் தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள போ தண்ணிக்குள்ள போ. லெஃப்ட் தண்ணிக்குள்ள போடா.
லெஃப்ட் லெஃப்ட் போ.
அப்படியே போடா.
அப்பதான்டா ஈஸியா மண்டமில் அடிப்பாங்க. நம்மளுக்கு வியூ வராது.
செம்மையா இருக்கும். பின்னாடியோட வருவான்னு அவன் எதிர்பார்க்க மாட்டான். போ போ போ.
புது இருக்காது நம்மள மாதிரி.
அப்படியே அது கிட்ட போய் ஏத்து. லெஃப்ட் ஃபுல் லெஃப்ட் போ. ஆ இந்த அந்த மேட்டு மேல அப்படியே போய்
போ லெஃப்ட் போ போ போ. அங்க யாருமே இல்ல தெரியுமா?
இப்ப ஏத்துறா மேல
ஏத்து.
நல்லா ஏத்து.
வந்துட்டான் பார்.
அண்ணா வியூ இல்லண்ணா, வியூ இல்லண்ணா. லூசு பயல வியூவே இல்லாம மாதிரி கூட்டு வந்து நிக்கிறடா. ஜூஸ் ரைட்ல டிபிஎஸ், ஜூஸ் ரைட்ல டிபிஎஸ் வரான்டா.
ரீலோட் உள்ளடா. ஐயா இல்லடா ரீலோட்.
ஐயோ டேய் டேய் டேவில் டேவில் ப்ரோ அழுத்துறா ப்ரோ. ஆனா டேவில் கை ப்ரோ, கை ப்ரோ. டேவில் டேவில் இங்க பாரு, டேவில் ப்ளீடுடா. டேவில் இங்க பாருடா.
அவன் சாவ போறான் அவன் சாவ போறான். ஏய் நானும் சாவ போறேன்டா.
டேவில்
டேய் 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 நான் செத்து.
என்னடா
யாரோட கை வச்சிருக்கேன்?
ஏ நைன்டிஸா
என்ன என்ன கை வச்சிருக்கான்?
அவ்வளவு நான் செத்துட்டேன்.
டேய்
என்னடா பண்றது? ரெண்டு தெரியுங்களா? இங்க மேல ஒருத்தன் வேற.
Thank you.
இதுக்கெல்லாம் ஓட்டினான் பாரு, தாங்க பாரு. நான் எல்லாத்தையும் நாக் பண்ணிட்டு ஒருத்தன் மேல இருக்கிறான் பாரு நாய்.
அவனால கீழே வர முடியாது.
செவ கீழ இருடா, மாலி போட்டு முடிச்சு விடுறா இருடா உன்னை.
டேய் டேய் நாயா நாயா ஒரு வேலையும் எனக்கு ஆகாது அப்படி.
ஏண்டா புறம்போக்கு பண்ணாடா வண்டிய.
அவனை சீக்கிரம் காப்பாத்துங்கடா ராக்கிய. பாப்பா காப்பாத்துங்க.
ஐயோ இல்லடா, இது அவன் மேலதான் குதிக்க பார்த்தேன்.
டேய் என்னடா பண்ற? ஏ கண்ட்ரோல் கொடுத்து இது பண்றா. கண்ட்ரோல் கொடுத்து காப்பாத்து. அட கண்ட்ரோல் கொடுத்து காப்பாத்து.
வா வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா.
ஆ
டேவில் ப்ரோ காப்பாத்திட்டேன்.
ஆ போடா போடா அப்படியா?
அனகா பார்த்தா போடா.
ஆக்கி உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா டேய்.
இல்ல
இல்ல இந்த நாய் தான்
அந்த
ஃபர்ஸ்ட் இல்ல ஃபர்ஸ்ட் மியூசிக் தான்
எல்லா ஏழரை வேலையும் பார்த்து இந்த நாய் தான் வண்டியை
அந்த நாயோட
கேக்குது.
பைத்தியக்காரமே விட்டு.
எனக்கு லைஃப் நல்லா இருந்துச்சு.
Thank you.
ஆனா அந்த நாய் தப்பிச்சிருச்சு. நேரம்
ப்ரோ நீங்களே கொஞ்சம் ஆச்சா கத்திருக்கணும்.
சமரன்று சமரன்று
கத்திருந்தா காப்பாத்திருக்கலாம்.
செம்மரன்றாடே டீ பேச தூக்கிட்டு வந்துட்டான். எங்காவது பின்னாடி ரெண்டாவது என்னடா வச்சிருந்த?
ஏமார்
ஏமாரா ரைட்டு.
ஜீப்பு ஜீப்பு
ராக்கி இல்ல ராக்கி இல்ல டெவில் எனக்கு துரோகம் பண்ணிட்டான். டெவில் நேடு நேடு போடு நேடு போடு நேடு போடு. டேய் இவனால வர முடியாதுடா. நீங்க செத்துட்டீங்கன்னா இவனால வர முடியாது.
இருக்கான்டா. உள்ள போயிடல உள்ள போயிடல உள்ள போயிடல.
நீங்க செத்துட்டீங்கன்னா இவனால வர முடியாதுடா. இவன் வந்து லாக்ல இருக்கான்.
இல்ல இல்ல அது குதிச்சிடலாம், அதெல்லாம் பழசு, புது update மாத்திட்டான்.
அவ்வளவுதான்.
ஆல்ரெடி எடுத்துடா தாடுச்சா முடிச்சா முடிச்சா
அப்படியா?
செத்துட்டா செத்துட்டான், அதெல்லாம் பழைய update, குதிக்கலாம்.
புரியுமா? அப்படியா?
வந்துட்டு நானும் அப்படிதான்டா
ஏ
ம்
வந்துட்டு.
ஆமாண்டா.
நானும் அவனை ஹீல் பண்ணி எப்படி
அதெல்லாம் அட எப்படி
கவருக்கு போனோம்டா டேய்.
போட்டு கொய்யால அவனை போடு. ஷாக் பக்கம் ஒருத்தன் உள்ளதான் இருக்கிறான், ஷாக்ல தான் உருட்டி இருக்கிறான்.
என்ன
அடிச்சு பொழிச்சு
லெஃப்ட்டுக்கு போனானே நான், நீ லெஃப்ட்டுக்கு போனேன், அப்பதான் நான் தப்பிக்க முடியும். பின்னாடி போனேன். ஆ
அடிக்கிறானே.
ஷாக்ல தான் ஷாக்ல இருக்கிறாப்ல
டூ வர்சஸ் ஃபோரா அப்படிதான் நினைக்கிறேன்.
தேடி போட போறான்டா.
அதான் அதான் ஓப்பன்ல வரான்.
நீ யாருடா கவர் வைக்கிறான்?
Yes yes two versus four. பேக்ல
ஆ அப்புறம் லெஃப்ட்ல யாரா?
உடைக்கிறான்.
இவனை மூணு பேர்ரா.
இல்ல இல்ல வரானுங்க, புஷ் பண்றாங்க நம்பர் ஒரு வயசு போடதான்
இவன் மூணு அவன் மூணு.
கரெக்டா விட்றாத
எல்லாம்
அடி அடி அடி.
விட்றாத.
அவன் வந்துட்டான்.
முடிச்சிட்டான், அவ்வளவுதான். ஷிட்,
இவன் யாருடா இங்க லாங்ல உட்காந்து
ரெண்டாவது டூ வர்சஸ் ஃபோர் தான்.
ஒரே டீம் தான்டா. ரியா அடபாச்சி வெறித்தனமா போச்சி.
இவன் போய் ஏமா.
ஓகே கைஸ், நம்ம கேம் வேலையை பார்ப்போம். கிட்டத்தட்ட பதினோரு கில்ஸ், பத்து கில் ரெண்டாயிரம் டேமேஜ் இருக்கான். ஸ்னைப்பர் எடுக்காம விட்டான். நம்ம ஸ்னைப்பர் எடுத்தா ஸ்னைப்பர் ஃபைட் வர முடியுது. ஆமாம்.